அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா, கிரகங்களின் Natpu Pagai Samam. எந்தெந்த கிரகம் எந்தெந்த கிரகத்துக்கு நட்பு பகை நியூட்ரல் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இவற்றில் பார்த்தீங்கன்னா மொதல் சூரியன், வளர்பிறை சந்திரன், குரு, செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். அவங்களாம் தங்களுக்குள்ள நட்பாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் புதன், சுக்கிரன், சனி, ராகு, சரிங்களா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு குரூப்பாக இருப்பாங்க. அதாவது அவங்களாம் நட்பு கிரகங்கள். இப்போ இந்த அட்டவணையில் பார்க்குற மாதிரி சூரியன் வந்து சந்திரனுக்கு நட்பு. எதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சூரியன் ஒளி கிரகம், சந்திரன் ஒளி கிரகம். அந்த ஒளியின் அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம். புதன் வந்து சமம். புதனும் வந்து இருள் கிரகம் கிடையாது, அதனால ஒளி கிரகமும் கிடையாது. அதனால தான் அது சமம் அப்படின்னு வருது சூரியனுக்கு. அதே இது சூரியனுக்கு சுக்கிரன், ராகு, கேது, சனி அவங்களாம் பகை கிரகங்கள். அதே தான் சந்திரனுக்கும். சரிங்களா? சந்திரனுக்கு இந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா சூரியன் நட்பு, செவ்வாய் சமம், நட்பு வந்து புதன் நட்பு, குரு, சுக்கிரன், சனி பார்த்தீங்கன்னா சமம். இந்த நட்பு பகையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஒளித்தன்மையும் சேர்த்து பார்க்கணும். எக்ஸாம்பிள் வந்து சனியோட சேர்ந்த சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சனியும் சந்திரனும் யாரு? சமம். சரியா? சமமாக இருந்தாலும் சனியோட சேர்ந்த சந்திரன் வந்து கெட்டு தான் போவார், எதிரி ஆயிடுவார். சரிங்களா? இது மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கு. அந்த கிரக சேர்க்கை மற்றும் கிரகங்களின் பார்வையின் அடிப்படையில் இந்த நட்பு சமம் பகையும் பலன்களின் மாறும். சரிங்களா? ஸோ என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் அஸ்ட்ராலஜிக்கல் ரிலேட்டடு உங்களுடைய ஹாரோஸ்கோப் அனலிசிஸ் வேணும்னாலும் என்னை பின் பண்ணுங்க. நன்றி.